இப்ப இந்த தொழிலாளர்களுக்காக என்னென்ன தேவைகள் இருக்கு மேடம்? மக்களுக்கு இன்னும் பெண்களுக்கான முன்னேற்றத்துக்கு என்னென்ன தேவைகள் இந்த தொகுதியில இருக்கு மேடம்?
இங்க வந்து வயநாடுன்னு சொன்னா நீங்களே பாக்குறது எப்படி பெரும் மலையா இருக்கிறது. இங்க வந்து மலைவாழ் மக்கள் நிறைய இருக்கிற இடம். அதே மாதிரி இந்த பிளான்டேஷன் இதெல்லாம் இருக்குது. அதனால ஓரோ இடங்களிலும் தனித்தனி பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் இருக்குது. ஆனையாவது அது கடுவையாவது இல்லைன்னா இந்த காட்டு போத்தன்னு சொல்லுவேன் அந்த இதெல்லாம் வந்து வந்து மக்களை கொலை பண்ணுறது. அதே மாதிரி வந்து என்னன்னு கேட்டா அவங்க இந்த பன்றி அந்த இதெல்லாம் வந்து நம்ம என்ன இந்த விவசாயத்தை பண்ணியாலும் அது எல்லாத்தையும் அவங்க அழிக்கிறது, அது அந்த மாதிரி எல்லாம் செய்துட்டு இருக்குது. அதனால வந்து இங்க மக்கள் ரொம்ப பெரிய நெருக்கடியில் இருக்கிறது. விவசாய மக்கள் தான் எல்லாமே. அவங்க விவசாயத்தை அத்தனையுமே அழிஞ்சு போனா அவங்க எப்படி அவங்க குடும்பம் எப்படி ரன் பண்ணுவேன், அவங்க எப்படி பசங்களை படிக்க வைக்குவேன், இதெல்லாம் பெரிய ஒரு கேள்வியா இருக்கிறது. ரொம்ப வருஷமா இருக்கிறது. இப்போ இங்க வந்து ராகுல் காந்தி போன முறை இங்க வேட்பாளராக வரும்போதும் அந்த பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த ரோட் ஷோ பண்ணி தான் பிரச்சாரம் இருந்தது. அந்த பிரச்சாரத்தில் வந்து 3 முக்கியமான விஷயங்கள் சொன்னது. ஒன்று வந்து இந்த நைட்டில் இங்க டிராவல் பண்ண அனுமதி கிடையாது கர்நாடகாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு. அது வந்து பேன் பண்ணிக்கிறது ரொம்ப வருஷமா இருக்குது. போன முறை ராகுல் காந்தி சொன்ன அந்த விஷயத்தை நான் உடனடியாக முடிக்குவேன் அப்படின்னு சொன்னது. அப்புறம் இந்த காட்டு ஜீவிக வந்து இந்த ஹியூமன் அனிமல் கான்ஃபிளிக்ட் அதுக்கு பரிகாரம் காணுவேன் அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி இந்த ரயில் ஒன்று இருக்கு, ரயில்வே லைன், அது வந்து இங்க அவங்க டிமாண்ட் பண்ணிட்டு ரொம்ப வருஷமா டிமாண்டா இருக்கிறது. ஆனா இந்த 3 விஷயத்துமே பார்லமெண்ட் தான் நம்ம எடுக்கணும். ஒரு முறை கூடி இந்த மக்கள் பிரச்சனையை பற்றி பாராளுமன்றத்தில் ஒரு முறை கூடி பேசியது கிடையாது. அதனால மக்கள் கேள்வி கேட்கறது, எங்களுக்கு என்ன பிரதமர் ஆகும்னு சொல்லித்தான் இங்க வந்த நாங்க எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது. ஆனா நாங்க இங்க வந்து இங்க மலை இடிஞ்சு 59 பேர் ஒரே இடத்துல டெத் ஆயிருக்கிறது. அதே மாதிரி நிறைய நேச்சுரல் கலாமிட்டிஸ் வந்திருக்கிறது. அதே மாதிரி இந்த ஹியூமன் அனிமல் கான்ஃபிளிக்ட்ல நிறைய பேருக்கு உயிர் போயிருக்கிறது. அப்பொழுது எப்பவுமே வந்தது கிடையாது. அப்போ எதுக்கு தான் எங்களுக்கு இங்க ஒரு வேட்பாளர், ஒரு எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ், இதெல்லாமே வந்து எனக்கு பிரச்சனை. அதனால மக்கள் எங்கிட்ட கேட்கறது, நீங்க என்ன பண்ண போறது, அவங்கள மாதிரி ஆயிடுமா நீங்களும்? இல்ல நான் சொன்னா நீங்க என்ன ஓட்டு பண்ணி ஜெயிப்பிச்சா நான் இங்கே இந்த தொகுதியில இருக்குவேன். அப்புறம் இந்த விஷயத்துல பாராளுமன்றத்தில் எடுக்க வேண்டிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது பாராளுமன்றத்தில் எடுத்து அதுக்கு எந்த தூரத்துக்கு போய் தான் அதுக்கு தீர்வு காணினாலும் அந்த தூரத்துக்கு போய் நான் தீர்வு காணுவோம். நான் மக்களோட சொல்றது, அவங்க அது நம்புறது.